அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜிகே தலைப்புல யூனியன் பிரதேசங்களும் அதன் தலைநகரங்களும் பத்தி பார்க்கலாம். யூனியன் பிரதேசங்கள் அதன் தலைநகர். தாத்ரா நாகர் ஹவேலி தலைநகரம் சில்வாசா. லட்சத்தீவு தலைநகர் கவராத்தி. புதுச்சேரி தலைநகர் புதுச்சேரி. அந்தமான் நிக்கோபர் தலைநகர் போர்ட் பிளேர். டெல்லி தலைநகர் நியூ டெல்லி. சண்டிகர் தலைநகர் சண்டிகர். டாமன் டையூ தலைநகர் டாமன். லடாக்குடைய தலைநகர் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. இன்னைக்கு முக்கியமான கேள்வி. லடாக் வந்து ஏன் அப்படின்னா புதிதாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு யூனியன் பிரதேசம் தான் லடாக். அதன் தலைநகர் லே மற்றும் காஷ்மீர். இரண்டுமே லடாக்குடைய தலைநகர். ஓகேங்களா? நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.